மூலம் நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று தாங்க சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு இந்த மிலிட்ரிக்கார மாதிரி யாருமே நாயை அடிக்காதீங்க. அது காலை வச்சு தான் ஒரு இடத்துக்கு ஓடி போய் அதனுடைய வயிற்றை ரப்பி அது பிழைக்க வேண்டியதாக வரும். கடிக்குது கடிக்குது கடிக்குதுன்னே சொல்கிறீங்களே, பாம்பு கடிக்கிறது இல்லைங்களா? பாம்பு கடித்து ஒரு வருஷத்தில் எவ்வளோ பேர் சாவுறாங்கன்னு தெரியுமா? அப்போ எல்லாருமே கவர்மெண்ட்டில் சம்பளம் கொடுத்து ஆள் வைங்க, எல்லா பாம்புங்களையும் பிடிச்சி போடுங்க, அல்லது பிடிச்சி கொண்டு போய் வனத்தில் விடுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு போராட்டம் இது வரைக்கும் சரித்திரத்தில் இருக்குதாங்க? பாம்பு கடித்து சாவுறோம், ஆனால் அந்த பாம்பை வாழ வைக்கிறதுக்காக பாம்பு பிடிக்கிறவங்களை கூப்பிட்டு கொண்டு போய் வனத்துறையில் விடுறோம். ஆனால் நாய் கடித்து எத்தனை பேருங்க செத்துருக்குறாங்க? நாய் கடித்து வருஷத்தில் இவ்வளோ பேர் சாவுறாங்கங்கிற பதிவு கூட இது வரைக்கும் இல்லை. ஆனால் அந்த நாய்ங்களை பார்த்தா இந்த உலகம் நம்ம மட்டும் வாழ்கிறதுக்காக படைக்கப்பட்டிருக்குது. தெருவில் நாய் வாழுது அப்படின்னா தெருவில் ஏங்க நாய் வாழக்கூடாது? ஏன் வாழுதுன்னு கேட்குற நீங்கள் ஏன் வாழக்கூடாதுன்னு ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். ஏன் சாப்பாடு போடுறீங்கன்னு கேட்குறீங்க. அவங்க என்ன பொழப்பு இல்லாமல் அங்கே போடுறாங்க? எங்களுக்கு வேலை வெட்டி எதுவும் இல்லை, அதனால் நாய்க்கு சோறு போடுறோன்னு சொல்லி போடல. அவங்களும் வேலை செஞ்சு அவங்களும் சம்பாரித்து அவங்களுடைய கருணை மனசில் அதை பண்ணுறாங்க. நீங்கள் ஏங்க அதை எதுக்குறீங்க? அந்த பாவம்லாம் உங்களுக்கு வேண்டாம். நேற்று ஒருத்தர் அருமையான ஒரு பதிவு போட்டிருந்தாரு. நாய்கள் மிரட்டி கேட்பதும் இல்லை, கெஞ்சி கேட்பதும் இல்லை, பார்த்து கொண்டே பசியில் அவ்வளோ பசியில் கூட ஒரு வாய் போடுவானான்னு பார்த்துக்கிட்டே நிற்கிது பாருங்கள். அந்த பாவம் தயவு செஞ்சு உங்களுக்கு வேண்டாம். சிகரெட்டு குடிக்கிறீங்க, தண்ணி அடிக்கிறீங்க, ரோட்டில் கூட தான் எத்தனையோ பேர் தண்ணி அடிச்சுட்டு வந்து அப்படியே காரை விட்டு அடிச்சு விட்டு போகிறாங்க. தண்ணி அடிச்சுட்டு கார் ஓட்டக்கூடாதுன்னு யாராவது நம்ம போராடுறோமா? எத்தனையோ விஷயங்கள் நாட்டில் நடக்குது. சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் ரேப் பண்ணிடுறாங்க, அதுக்கு போராடுறோமா? எதுவுமே பண்ணுறதில்ல. குடிதண்ணியில் கொண்டுட்டு வந்து சாயப்பட்ட கழிவுகள், மற்ற கழிவுகள்லாம் கூட கொண்டுட்டு வந்து கலக்கிறாங்க, அதுக்காக போராடுறோமா? எதுவுமே பண்ணாத நாம இந்த நாய்ங்களுக்காக மட்டும் ஏங்க இப்படி இவ்வளோ கீரியும் பாம்புமா நிற்கிறீங்க? அந்த நாய்ங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன தாங்க தோணுது? கடவுளுடைய படைப்பு மட்டும் இல்லை, அது காலபைரவருடைய வாகனம், அவர் செல்வத்துக்கு அதிபதி. நிச்சயமாக வறுமையான ஒரு பிரச்சனையும் அந்த அடிக்கிற கை உடையிற ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக உங்களுக்கு வந்துடும். அப்படி வரும்பொழுது நீங்கள் ஃபீல் பண்ணும் பொழுது அதை எதுவுமே திருப்பி எடுக்க முடியாமல் போயிடும். தயவு செஞ்சு இதுக்கு மேலே நாயை பார்த்தா ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. தயிர் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, எலுமிச்சை சாப்பாடு, குழம்பு சாப்பாடு, ஏதோ ஒன்று வாங்கி அது வயிறார ஒரு பசியை தினம் தினம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று செஞ்சு பாருங்களேன். அது என்ன உங்களுக்கு தர்மமே ஒரு போதைங்க. அதில் கிடைக்கிற போதை வேறு எதுலேயுமே கிடைக்காதுங்க. பெண்கள்லாம் அந்த தர்மத்தை பண்ணி பண்ணி அந்த போதையிலேயே வாழ்ந்துட்டு செத்துடுறாங்க. ஆண்கள் தான் கண்ட போதையை தேடி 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 போகிறீங்க. சின்ன வீடு வைக்கிறதுலேருந்து பணம் சம்பாதிக்கிறதுலேருந்து 360 கோடி ரூபா போட்டு பங்களா கட்டுறதுலேருந்து எல்லாமே ஆண்களுடைய போதையாகவே இருக்குது. தண்ணி அடிக்கிறதுலேருந்து கூட்டமாக உட்காந்துட்டு தண்ணி அடிச்சிட்டு பேசிக்கிறதுலேருந்து. ஆனால் பெண்களுக்குரிய ஒரே ஒரு போதை என்ன தெரியுமா? தர்மமே மிகப்பெரிய போதைங்க. வீட்டுக்கு வரவங்களுக்கு சாப்பாடு போட்டு சந்தோஷப்பட்டுக்கிறது, தெருவில் இருக்கிற நாய்ங்களுக்கு சோறு போட்டு சந்தோஷப்பட்டுக்கிறது, இதை விட வந்து மிகப்பெரிய போதை இது. தர்மமே மிகப்பெரிய போதை. நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். தினம் ஒரு நாய்க்கு ஒரு வேளை நீங்கள் சாப்பாடு போட்டு பாருங்கள். அது உங்களை எப்படி பார்க்குதுன்னு அந்த பார்வையை ஒரு நிமிஷம் நின்று அந்த நாய் கண்ணு நேருக்கு நேராக பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பார்வையை விட கடவுளுடைய பார்வையை உங்களுக்கு கம்மியாக தாங்க தெரியும். தயவு செஞ்சு இந்த பதிவை நம்புங்க, நம்புங்க, நம்புங்க.